எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay Hrithik. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இல்ல, அது ஏழைங்களுக்கு எல்லாம் உதவி செய்யுது. ஏன் இப்படி பண்றீங்க அந்த அம்மால?
உதவி பண்றது தப்பா?
உதவி பண்றது தப்பா?
ஏமாத்தி போனவனுங்களா விட்டுறீங்க.
அத்தா அவங்க லட்சக்கணக்கில் ஏமாத்தி விட்டு போயிடுறாங்க. 2 லட்சம் 3 லட்சம் அவங்களெல்லாம்
சேலம் அம்மாப்பேட்டையில் அன்னை தெரசா அப்படிங்கிற ஒரு சேவை செய்யக்கூடிய அறக்கட்டளையாக ஒரு அறக்கட்டளை பெயரை வைத்து 3 பேர் என்ன பண்ணுறாங்க, மோசடியில் ஈடுபடுறாங்க. அதில் வந்து ஒன்று வந்து முக்கியமான அந்த மோசடியினுடைய மூளையாக செயல்படக்கூடியவங்க விஜயபானு அப்படிங்கிறவங்க, அவங்களுடைய உதவியாளர் ஜெயபிரதா, அப்புறம் மேனேஜர் பாஸ்கர் அப்படிங்கிறவங்க 3 பேர் தான் இதனுடைய குற்றத்தினுடைய பின்னணியில் இருக்கிறாங்க. இதில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா அதில் பார்க்க போகிறோம். இதில் வருந்தத்தக்க விஷயங்களும் அந்த மோசடி நிறுவனத்தை பேசுவோம். இப்போது இதில் பொதுமக்கள் வந்து myv3 case மாதிரியே எல்லாரும் கோவையில் ஒன்றாக திரண்டு myv3க்கு ஆதரவாக வந்து ஒரு கூட்டமே திரண்டுச்சு இல்லையா? அதே மாதிரியே இந்த நிகழ்வில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பொதுமக்கள் வந்து காவலுக்கு, அதாவது காவல்துறைக்கு எதிராக செயல்படுறாங்க, காவல்துறையை சிறைப்பிடிக்கிறாங்க. காவல்துறையினரையே சில முதலீட்டாளர்கள், அதாவது இதில் பணம் போட வந்தவங்க பிடிச்சி அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே நூற்றுக்கணக்கான காவல்துறையினர் வந்து குவியப்படுறாங்க. அதுக்கப்புறம் அந்த இடமே வந்து அதுக்கப்புறம் தான் கண்ட்ரோலுக்கு வருது. அதுக்கப்புறம் தான் பொதுமக்கள் அமைதியாகிறாங்க. பொதுமக்கள் வந்து இந்த நிறுவனத்துக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, ஏன் இப்படி பண்ணுறீங்க, நல்லது பண்ண விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினரிடம் வாக்குவாதம் செய்வது, இது மாதிரியான நிறையா சம்பவங்கள் வந்து நடந்து உச்சக்கட்டமாக அவங்க காவல்துறையினரை அடித்து அதனால் 12 பேர் கைது செய்யப்பட்டு, அதுக்கப்புறம் இந்த 3 பேரை கைது செய்யப்பட்டு, அடுத்தடுத்து இந்த நிகழ்வெல்லாம் போய் இப்போது பரபரப்பான செய்தியாக நம்ம ஊடகத்தில் பரவிட்டுருக்கு. அதான் ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். ஒன்று என்ன அப்படின்னா, சேலம் அம்மாப்பேட்டை தனியார் நிறுவன மண்டபத்தை வாடகைக்கு எடுக்கிறாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வேலூரை சார்ந்தவங்க இந்த விஜயபானுங்கிறவங்க. இவங்க அடிப்படையில் பாஜக கட்சியினுடைய ஒரு பொறுப்பில் இருந்தவங்கன்னு சொல்லப்படுது. இவங்களுடைய மோசடி, பண மோசடியினுடைய புகாரில் இவங்க பேர் அடிபடவும் இவங்களை அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கிறாங்க. இப்போ அடுத்தடுத்தடுத்து இவங்களுடைய இந்த சம்பவம் என்ன அப்படின்னா, இவங்க ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு ஒரு தனியார் மண்டபத்தை என்ன பண்ணுறாங்க, வாடகைக்கு எடுக்கிறாங்க. வாடகைக்கு எடுத்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 ஆண்டுகளாக அந்த மண்டபத்தை இவங்களே முழுசாக வாடகைக்கு எடுத்து அந்த அறக்கட்டளையை நிறுவி இவங்க என்ன பண்ணுறாங்க, மக்களுக்கு வந்து ஒரு சேவை செய்கிற ஒரு தொண்டு நிறுவனமாக மக்கள் மத்தியில் ப்ரொஜெக்ஷன் பண்ணிக்கிட்டு சேவையை முக்கியமாக செயல்படுறதாக காமிச்சிக்கிட்டு சேவையை ஆரம்பிக்கிறாங்க. என்ன அந்த அறக்கட்டளையுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்னை தெரசா மனிதநேய அறக்கட்டளை. இதில் வந்து எல்லா குற்றவாளிகளும் குற்றத்துக்கு எடுத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒன்று புனிதத்துவம் வாய்ந்த மக்களை, இல்லை பிரபலியமான மக்களை, இல்லை பிரபலியமான ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்துக்கிட்டு தான் அவங்க மோசடி செய்கிறதுங்கிறது காலகாலமாக நடக்குது. இவங்க அந்த அறக்கட்டளை பேர் என்ன, அன்னை தெரசா மனிதநேய அறக்கட்டளை. இது 2 ஆண்டாக அந்த அம்மாப்பேட்டை பகுதியில் இருக்கிறது 2.25 வருடமாக அந்த அம்மாப்பேட்டை பகுதியில் வந்து இந்த அறக்கட்டளை வந்து இருக்குது, அது துவங்கி நடத்திட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து முதல்ல சொன்ன மாதிரி இது நிறுவனர் யாருன்னா வேலூரை சார்ந்த விஜயபானு அப்படிங்கிறவர் தான் இந்த அறக்கட்டளையினுடைய தலைவர். ஆரம்பத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பெண்களுக்கெல்லாம் வந்து தொழில் பயிற்சி கொடுப்பதாக, அதாவது கூடை பின்னுதல், மெழுகுவர்த்தி தயாரித்தல் போன்ற பல்வேறு இலவச தொழில் வகுப்புகள் இவங்க வந்து நடத்துகிறாங்க. இதனால் அந்த ஏரியாவில் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த அறக்கட்டளை வந்து மக்கள் மத்தியில் ஒரு பரவலாக பரவுது. இதில் ஏழை எளியோருக்கு ரூபாய் 10 ரூபாய்க்கு உணவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உணவும் கொடுக்குறாங்க. இதுவும் இன்னும் மக்கள்கிட்ட பரவுது. இப்போது மக்களுடைய வரத்து என்ன ஆகுது அப்படின்னா, ஓ இப்படி அறக்கட்டளை இருக்குது, இலவசமாக தொழில் கற்றுக் கொடுக்குறாங்க, ஏழை எளியவங்களுக்கு 10 ரூபாய்க்கு சோறு கொடுக்குறாங்க, நிறையா வந்து சுயதொழில் கற்றுக் கொடுத்து அவங்களை முன்னேற்றுறாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நிறையா பேர் வந்து உள்ளே வராங்க. இப்போ உள்ளே வந்ததுக்கப்புறம் இத்தனை பேர் மக்களுடைய கான்டாக்ட்ஸ் அவங்களுக்கு டெவலப் ஆகுது. அங்கே வந்து மக்களுடைய அறிமுகம் அவங்களுக்கு ஏற்படுது. இப்போ தான் அவங்களுடைய அந்த வேலையை அவங்க காட்டுறதுக்கு அதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி. என்னென்னா, மக்களுக்கு வந்து இலவசமாக ஒன்று கொடுக்கறது இல்லையா, குறைந்த விலையில் கொடுக்கறது, இந்த மாதிரியான ஒரு கவர்ச்சிகரமான திட்டத்தை கொடுத்து மக்களை ஃபஸ்ட்டு ஈர்க்கிறது. இப்போ நம்ம ஆளுங்களுக்கு வந்து எடுத்தோடனே பெய்டு அப்படின்னு யாரும் வரமாட்டாங்க. ஃப்ரீ அப்படின்னா உடனே வருவாங்க.
அதை பயன்படுத்துவாங்க. அப்புறம் வந்து மெல்ல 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 அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க அடுத்தடுத்து அடுத்தடுத்து ப்ரொமோஷனை கொண்டு வந்து நிறுத்துவாங்க. ஸோ இதுதான் myv3 கேஸ்லையும் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் அதில் உறுப்பினர் ஆகிறது இலவசம். இலவசமாக நீங்கள் என்ன பண்ணலாம், விளம்பரம் பார்த்து நீங்கள் ஒரு நாளைக்கு 5 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஃப்ரீ என்ட்ரி கொடுக்குறாங்க. இந்த ஃப்ரீ என்ட்ரி அடிப்படையாக வைத்தா அங்கே வந்து எல்லாமே நடக்கும். அதாவது ஃப்ரீ என்ட்ரியே உள்ளே வந்துட்டு இந்த நாள்தோறும் 5 ரூபா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்க வந்து ஆரம்பத்தை சொல்கிறாங்க. ஆனால் அவங்கள வந்து வழி நடத்துறது, அவங்களுக்கு வந்து அவங்க முன்னாடி கொண்டு வந்து செய்திகளை சேர்க்கிறது, அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இதில் நீங்கள் அதிகப்படியான வருமானத்தை ஈட்டுவதற்குண்டான வழிவகை என்ன, ஆனால் உள்ளே வர்றது உங்களுக்கு ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து அவங்களே ஒரு ஆசை காட்டி, அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கக்கூடிய திட்டங்களை நம்முடைய ஸ்கீமையெல்லாம் காட்டி அப்புறம் படிப்படியாக படிப்படியாக அவங்கள அது உள்ளே இழுக்கிறது அப்படிங்கிறது தான் இவங்களுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி. இதுதான் இவங்களும் கையாளுறாங்க. எடுத்த உடனே நீங்கள் பணம் போடுங்கன்னு சொல்லலை, ஏன்னா யாருன்னு தெரியாது. இவங்க வந்து ஒரு அறக்கட்டளை நிறுவுறாங்க, நீங்களாம் பணம் போட்டால் உங்களுக்கு பணம் டபுளாக கொடுப்பேன்னு சொன்னால் யாரும் பண்ண மாட்டாங்க. அப்படிங்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு கம்யூனிட்டியை டெவலப் பண்ணுறாங்க. அந்த கம்யூனிட்டியில் என்ன சொல்லித்தராங்கன்னா, கூடை பின்னுறது, மெழுகுவர்த்தி தயாரிக்கிறது, இன்னும் நிறையா சிறு தொழில்கள் வந்து கைத்தொழில் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பேன், வாங்க கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி, அதுபோக 10 ரூபாய்க்கு சாப்பாடு வந்து கொடுக்கறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் செய்து மக்களை இவங்க என்ன பண்ணுறாங்க, கவர்றாங்க. கவர்ந்துட்டு இப்போது இதனால் வந்து மக்கள் வரத்து நல்லா அவங்களுக்கு டெவலப் ஆகுது, ஒரு கம்யூனிட்டி நல்லா ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ தான் அவங்களுடைய திட்டத்தை அப்படியே மக்கள்கிட்ட மெல்ல மெல்ல சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் 1 லட்சம் போட்டால் மாதம் 30,000 ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவர்ச்சிகரமான அறிவிப்பை வெளியிடுறாங்க. நல்ல உங்களுக்கு மேலே குட்வில் கிரியேட் ஆயிடுச்சு. ஏன்னா 2 வருஷமாக இருக்கிறாங்க. இவங்க வந்து திட்டத்தை ஒரு வருஷத்துக்கு இந்த அறக்கட்டளை நிறுவி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த திட்டத்தை அறிவிக்கிறாங்க. அப்புறம் ஏற்கனவே நல்ல சேவைகள்லாம் செய்கிறாங்க. அப்படிங்கிற அடிப்படையில் பணத்தை கொண்டு வந்து போடக்கூடிய முதலீட்டாளர்கள் வந்து இதில் வராங்க. எப்படி அவங்க உள்ள வராங்கன்னா, பணத்தை முதலீடு செய்தால் இரட்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதான் நீங்கள் 1 லட்ச ரூபா போட்டால் மாதம் 30,000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். முதலீடு செய்பவர்களுக்கு, அதாவது இதில் கூட எப்படின்னா, யாரெல்லாம் விரைந்து வந்து முதல்ல முதலீடு செய்கிறீங்களோ அவங்களுக்கு தங்க நாணயம், வெள்ளி காசுகள், அதாவது தங்க காசு வெள்ளி காசு அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பண்ணுறவங்களுக்கு ஆஃபர் உண்டு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இதை நம்பி என்ன பண்ணுறாங்கன்னா, 50,000லேருந்து 5 லட்சம் வரைக்கும் மக்கள் கொண்டு வந்து முதலீடு இறக்குறாங்க. இதில் அதிரடி ஆஃபராக முதலீடு 1 லட்சம் நீங்கள் செஞ்சீங்கன்னா 2 லட்சம் கிடைக்கும். அதாவது நீங்கள் 1 லட்ச ரூபா முதலீடு பண்ணால் மாதம் 30,000 ரூபாய் நீங்கள் வாங்குறதுக்கு பதிலாக உங்களுக்கு குறுகிய காலத்தில் உடனே 2 லட்சமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிரடி ஆஃபரை வெளியிடுறாங்க. இதை அறிந்த மக்கள் எல்லாரும் போட்டி போட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, நான் நீன்னு சொல்லிட்டு அவங்க கொண்டு வந்து முதலீடு பணத்தை அதாவது 5 லட்சம் 10 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொண்டு வந்து கியூ கட்டி நின்று பணத்தை உள்ளே போடுறாங்க. இதை நான் வந்து கண்கூடாக பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன், நேர்லேயும் பார்த்துருக்கேன். இப்போ பணத்தை கொண்டு போய் இது மாதிரியான எம்எல்எம் கம்பெனியில், அது இது எம்எல்எம் கம்பெனியில், இது ஒரு வகையான மோசடி கம்பெனி. இது எம்எல்எம் கம்பெனியில், பான்சி ஸ்கீம் நடத்தக்கூடிய கம்பெனியில், அதிக வட்டி கொடுப்பதாக சொல்லக்கூடிய கம்பெனியில், இதில் என்ன பண்ணுவாங்கன்னா பணத்தை கொண்டு போய் பேக்கில் வச்சுக்கிட்டு அப்படியே கியூ நிற்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த சூதுகவம் படத்தில் சொல்லுவாங்கள்ல, மிஷின் சூடாயிருச்சு இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு வாங்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லை சார் இன்றைக்கி வந்து எங்களால் இவ்வளோதான் ரிசீவ் பண்ண முடிஞ்சது, நீங்கள் பாக்கி பணத்தை மற்ற டோக்கன் வாங்கிட்டு கியூ நிற்கிறவங்கெல்லாம் இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு வாங்கன்னு திருப்பி அனுப்பி மறுபடியும் அடுத்த நாள் முந்தி எடுத்துக்கொண்டு ஐயோ நம்ம லேட்டாக போனால் நம்ம கியூவில் நிற்க வேண்டியதாகும், முன்னாடியே போயிட்டால் நம்ம கொஞ்சம் பணத்தை முன்னாடி கட்டிட்டு வந்துடலாம், இவங்க பணத்தை அந்த கம்பெனியில் அதிக வட்டி கொடுப்பதாக அல்லது அதிக லாபம் கொடுப்பதாக அவங்க ஆஃபர் கொடுக்குறாங்க இல்லையா, இது மாதிரியான நிறுவனத்துக்கு கொண்டு போய் பணத்தை போடுவதற்கு முந்தி அடித்து கொண்டு மக்கள் போட்டதை நானே பார்த்துருக்கேன். இந்த ஹெல்பின் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் வந்து இப்படி தான் ஸ்கீமெல்லாம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அந்த ஸ்கீமில் கொண்டு போய் பணத்தை போடுறதுக்கு எல்லாம் பேக் நிறையா பணத்தை எடுத்துகிட்டு கீவு நிற்கிறாங்க. அதில் என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் நிறையா பேர் பணத்தை போட்டு அதில் ஒருத்தர் லீடராக நின்று கோடிக்கணக்கான பணத்தை அவருக்கு கீழே டவுன்லைனில் வந்து எல்லாருடைய பணமும் நின்று போய் பெரிய பிரச்சனை சங்கடம் எல்லாம் ஆளாகி சங்கடமெல்லாம் ஏற்பட்டு ஆளாளுக்கு சண்டை போடுற அளவுக்கு ஆகி அதில் பணம் கட்ட போகும்போது நடந்த நிகழ்வுகளை என்னோட பகிர்ந்துக்கிட்டாங்க. நான் இதுக்கு முன்னாடி நிறையா கம்பெனியை நானே கண்ணார பார்த்துருக்கேன், இதில் பகிர்ந்துக்கிட்டாங்க. இதில் அதுதான் எல்லாம் கீவு கட்டி நிற்பாங்க, நான் நீன்னு சொல்லிட்டு எல்லாம் போட்டி போட்டு முன்னாடியே போய் டோக்கன் வாங்கிடுவாங்க. அன்னைக்கே அந்த டோக்கன் கொடுத்த அளவுக்கு மேலே, அதாவது டோக்கன் கொடுத்துருவாங்க, அவங்களால பணத்தை நான் 1 லட்சம் கட்டுவேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொருத்தர் 5 லட்சம் கட்டுவார், ஒருத்தர் 50 லட்சம் கட்டுவார், ஒருத்தர் 60 லட்சம் கட்டுவார், ஒருத்தர் 1 கோடி கட்டுவார். இப்போ அவ்வளோ பணத்தை அவங்க எண்ணி கவுண்ட் பண்ணி அவங்களுக்கெல்லாம் முடித்து அதெல்லாம் பண்ணுறதுக்கு லேட் ஆகும் இல்லையா. அப்போது டோக்கன் கொடுத்தவங்களுக்கே கூட நீங்கள் நாளை வந்துருங்கன்னு சொல்லிட்டு டோக்கனை திருப்பி அனுப்புகிற இந்த அவங்கள பணத்தை கொண்டு வந்தவங்களை திருப்பி அனுப்புகிற சூழலெல்லாம் அவங்களுக்கு நடந்துச்சு. அந்தளவுக்கு மக்கள் இங்கேயும் 5 லட்சம் 10 லட்சம் அப்படின்னு போட்டி போட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, பணத்தை கொண்டு போய் உள்ளே வந்து போட்டிருக்கிறாங்க. இது குறித்து பொருளாதார குற்றப்பிரிவுக்கு ஒரு தகவல் போகுது. ஸோ இது யார் அந்த பொருளாதார குற்றப்பிரிவுக்கு தகவல் கொடுத்தாங்கங்கிறத நான் வெளியே வரல. இந்த myv3 கேஸை பொறுத்த வரைக்கும் நம்முடைய அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் வந்து அவர் தான் பொருளாதார குற்றப்பிரிவுக்கு அதை கொண்டு போகிறாரு. ஆனால் இந்த அன்னை தெரசா மனிதநேய அறக்கட்டளை இந்த மோசடியில் பொருளாதார குற்றப்பிரிவுக்கு யார் மூலியமாக தகவல் வந்தது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் தகவல் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. தகவல் வந்ததை மட்டும் சொல்கிறாங்க. இதில் வந்து கோடிக்கணக்கில் பணத்தை வசூல் செய்துவிட்டு தப்பி ஓடிவிடலாம் என திட்டம் போடுகிறார்களா என பொருளாதார குற்றப்பிரிவு என்ன பண்ணுறாங்க, சந்தேகப்படுறாங்க. அதாவது கோடிக்கணக்கான பணத்தை வசூல் பண்ணிட்டு இவங்க எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்ட்டு திட்டம் போடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்ட பொருளாதார குற்றப்பிரிவு ஒரு சப் இன்ஸ்பெக்டரை அனுப்புகிறாங்க. myv3 கேஸ்லேயும் சோமோட்டோவா என்ன பண்ணுறாங்க, EOW வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அதுலேயும் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் தான் அந்த வழக்கை FIR file பண்ணுறாரு. அதே மாதிரி இதுலேயும் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து ஒரு முதலீட்டாளர் மாதிரி EOW அனுப்பி அங்கே வந்து அவங்கக்கிட்ட அப்படியே பேச்சு கொடுத்து என்னென்ன ஸ்கீமு, இது எப்படி நீங்கள் பணத்தை வந்து எங்களுக்கு திருப்பி கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில் எல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு அவர் வந்து போகிறார். போகும்போது தான் அங்கே தெரியுது, இவங்க வந்து ஒரு கவர்ச்சிகரமான திட்டத்தை வந்து மக்களுக்கு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து வாங்குகிற பணத்துக்கு எந்த ஒரு ரிசிப்டும் கொடுக்கறதில்ல, ஒரு வெறும் டோக்கன் தான் கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிய வருது. இதில் என்னென்னா, பொங்கல் பண்டிகை அப்போது கவர்ச்சிகரமான ஒரு சிறப்பு ஆஃபர் கொடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்க, கோடிக்கணக்கில் பணத்தை வந்து வசூல் பண்ணுறாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்பொழுதும் மறுபடியும் ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. இந்த ஆஃபருக்கு ஃபஸ்ட்டு பொங்கல் அப்போ ஒரு ஆஃபர் கொடுத்து ஆஃபர் தீர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போது அதில் கட்ட முடியாமல் மிஸ் பண்ணவங்களாம் இருப்பாங்கல்ல, ஐயோ நீ வந்து பாவம் பண்ணிட்டடா, பாவம் பண்ணிட்ட, நீ கட்டாமல் விட்டு பாவம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, கிட்ட போகும்போது ஆஃபர் க்ளோஸுங்க, நீங்கள் வந்து மறுபடியும் ஆஃபர் நாங்கள் விடும்போது சொல்கிறோம், இப்போது இந்த ஆஃபர் க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும், ஐயோ நான் இழந்துட்டேன்னா அந்த ஆஃபரை, எனக்கு ஆஃபர் கிடைக்கலையா அப்படின்ட்டு எப்போ அடுத்தது நீங்கள் ஒரு ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணுவீங்க அப்படின்ட்டு அப்படியே அந்த கம்பெனி எப்போ அனௌன்ஸ் பண்ணுவோன்னு அப்படியே எதிர்பார்த்து காத்துட்ருப்பாங்க இல்லையா. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பொங்கல் பண்டிகை முடிஞ்சு மறுபடியும் இப்பொழுது ஒரு புதிய ஆஃபரை வந்து மக்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இந்த ஆஃபரை அனௌன்ஸ் பண்ணும்போது தான் இப்போது மக்கள் 5 லட்சம் 10 லட்சம்னு கூட்டம் கூட்டமாக கொண்டு போய் அங்கே பணத்தை கட்டுறதுக்கு உண்டான வேலைகளை செய்கிறாங்க. இப்போது விசாரணைக்கு போன போலீஸ் அவங்க வந்து அப்போ தான் விசாரணைக்குன்னா ஒரு முதலீட்டாளர் மாதிரி வந்து அந்த ஸ்கீமை பற்றி விசாரிக்கலாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு போகும்போது அடுத்தடுத்து விஷயங்கள் வெளியே வருது. அது ரசீது, அதாவது பணத்தை கொடுக்கறதுக்கு ரிசிப்ட் கொடுக்கறதில்ல, டோக்கன் தான் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. தெரிய வந்த உடனே அந்த சப் இன்ஸ்பெக்டர், பொருளாதார குற்றப்பிரிவை சார்ந்த சப் இன்ஸ்பெக்டர் உடனே அங்கே மாவட்ட EOW தகவல் கொடுக்குறாரு. உடனே அங்கே பொருளாதார குற்றப்பிரிவு சார்ந்த DSP திரு வெங்கடேசன் உட்பட அவங்க டீம் எல்லாம் அங்கே ஸ்பாட்டுக்கு வராங்க.
இதன் பிறகு உடனே அங்கே விசாரணை வந்து மேற்கொள்கிறாங்க. மேற்கொள்ளும்போது அவங்க சொல்கிறது என்னென்னா, அந்த விஜயபானு அப்படிங்கிற சொல்கிறது என்னென்னா, நாங்கள் முறையாக பணத்தை எல்லோருக்கும் சொன்ன மாதிரி எவ்வளோ கொடுப்போம் அப்படின்னு சொன்னோமோ அது பிரகாரம் கரெக்டாக கொடுத்துட்ருக்கும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு EOW question பண்ணுறாங்க. முதலீடு செய்ய வந்த பொதுமக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களுடைய விசாரணையில் கடுப்பான அங்கிருந்த பொதுமக்கள் போலீஸார் மேலே கோபம் அடைந்து அவங்ககிட்ட வாக்குவாதத்தில் ஏற்படுறாங்க. இது நாள் வரைக்கும் முதலீடு செய்த தொகைக்கு அவங்க சொன்ன மாதிரியே பணத்தை திருப்பி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எதற்கு அவங்கள இப்படி தொந்தரவு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்த முதலீட்டாளர்கள், ஆண்கள், பெண்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து இவங்ககிட்ட வாக்குவாதம் செய்கிறாங்க. இவங்களும் 2 லட்சம் ஏமாற்றிட்டு போகிறான், 3 லட்சம் ஏமாற்றிட்டு போகிறான், அதெல்லாம் விட்டுட்டுறீங்க, அவங்க நல்லா செய்கிறது கஷ்டம், உங்களுக்கு வந்து தப்பாக, இவங்களுக்கு வந்து இவங்க இப்படி நடந்துக்கிறது தப்பா, இதுதான் நீங்கள் வந்து இப்படி கேட்குறீங்களா அப்படி கேட்குறீங்களா, நாங்கள் வாக்குவாதம் வந்து என்ன ஆகுது, பெருசாகுது. அப்போ காவல்துறையினர் சொல்கிறாங்க, நீங்கள் ஏமாறி விடக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் வந்து இங்கே இதை வந்து உங்களை விசாரிச்சிட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது இது உச்சக்கட்ட பிரச்சனைக்காக போய் என்ன பண்ணுறாங்க, போலீஸ்காரங்களே சிறைபிடித்து அதில் சில முதலீட்டாளர்கள் வந்து போலீஸ்காரங்களே அடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் அங்கே 100க்கும் மேற்பட்ட போலீஸ் வந்து குவியுது. அதன் பிறகு தான் அங்கே பொதுமக்கள் வந்து என்ன ஆகுறாங்க, அமைதியாகிறாங்க. அந்த சூழ்நிலை கட்டுப்பாட்டுக்கு அடுத்தது என்ன பண்ணுறாங்கன்னா, முதலீட்டாளர்கள் அனைவரையும் வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகி விஜயபானு, உதவியாளர் ஜெயபிரதா, மேனேஜர் பாஸ்கர் இவங்களெல்லாம் விசாரணை பண்ணுறாங்க. கவர்ச்சி திட்டங்களை நீங்கள் வெளியிட்டு முதலீடு திரட்டுறீங்களே, அதற்கான முறையான கணக்கு வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்ககிட்ட எந்த பதிலும் இல்லை. மேலும் முறையாக உரிமம் இதற்காக நீங்கள் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கும் சரியான பதில் இல்லை. முதலீட்டை விட அதிகமான பணம் கொடுப்பதாக நீங்கள் சொல்கிறீங்களே, அதற்கான வருமான வழிவகை என்ன? முதலீட்டை விட அதிகமாக பணத்தை நீங்கள் திருப்பி கொடுப்பேன்னு சொல்கிறீங்க, என்ன தொழிலில் அந்த பணத்தை வந்து முதலீடு செய்கிறீங்க, எப்படி வருமானத்தை பெருக்கிறீங்க, எப்படி அவங்களுக்கு வருமானத்தை நீங்கள் இரட்டிப்பாக குறுகிய காலத்தை திருப்பி கொடுக்குறீங்க, அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் என்ன, அதாவது இந்த பணத்தை எங்கே கொண்டு போய் எப்படி நீங்கள் முதலீட்டாக்குறீங்க, அதற்கு உண்டான உங்ககிட்ட என்ன ஸ்ட்ராங்கான தொழில் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. எந்த தொழிலும் கிடையாது. அதற்கும் அவங்கக்கிட்ட சரியான பதில் இல்லை. பிறகு எந்த தைரியத்தில் இத்தனை கோடிகளை நீங்கள் வசூல் பண்ணுறீங்க அப்படின்னு போலீஸார் கேட்குறாங்க. அதற்கும் அவங்கக்கிட்ட சரியான பதில் இல்லை. இப்போது திருமண மண்டபத்தில் போய் எல்லாம் சோதிக்கிறாங்க, அதாவது சோதனை நடத்துகிறாங்க. அங்கே சமையல் அறையில், கழிவறையில் மற்றும் குப்பைத்தொட்டியில் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்களில் கோடிக்கணக்கான ரூபாய் வந்து அங்கங்கே அங்கங்கே ஒளி வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் சிக்குது.
2.5 கிலோ தங்கம், 13 கிலோ வெள்ளி, 200 மூட்டை அரிசி, 300 மூட்டை மளிகை பொருட்கள் எல்லாம் பறிமுதல் பண்ணுறாங்க. இதெல்லாம் மண்டபத்தில் இருக்குது. இப்போது வெளிநாட்டில் இருந்தும் முதலீடுகள் இந்த அறக்கட்டளைக்கு வந்திருக்குது. இதனால் அந்நிய செலவாணி முறைகேடுகளும் இதில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் விசாரணைக்கு எடுக்கிறாங்க. மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா 500 கோடிக்கும் மேலே இந்த முதலீடை வந்து அவங்க திரட்டியிருக்கிறாங்க. இந்த கும்பலினுடைய அடுத்த கட்ட மேற்கொண்ட திட்டங்கள்லாம் என்ன என்ன அப்படிங்கிறது விசாரணையின் போது தான் தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து சொல்கிறாங்க. தலைவர் விஜயபானு அப்படிங்கிறவங்க வேலூரில் ஏற்கனவே பண மோசடியில் அவங்க மேலே ஒரு புகார் நம்ம முதலே சொன்ன நிலுவையில் இருக்குது அப்படிங்கிறது இப்போ தான் சேலம் பகுதி மக்களுக்கு, அந்த அம்மாப்பேட்டை, சேலம் அம்மாப்பேட்டை பகுதி மக்களுக்கு தெரிய வரும்போது எல்லாருக்குமே ஒரு பயம் வந்துச்சு. என்னடா இவங்களுடைய பேக்ரவுண்டு இந்த ஊருக்கார் கிடையாது, வேலூர்காரவர், அங்கேருந்து இந்த அம்மா இங்கே வந்து பிஸ்னஸ் பண்ண வராங்க, அவங்க பின்னணி என்ன அப்படிங்கிறதுலாம் இவங்களுக்கு பெருசாக தெரியல, நல்லவங்க அப்படின்னு நினைக்கிறாங்க, 2 வருஷமாக அறக்கட்டளை நடத்துகிறாங்க அப்படின்ட்டு தான் பணத்தை உள்ளே போடுறாங்க. இப்போ தான் தெரியுது வேலூரில் அவங்க ஏற்கனவே அவங்க மேலே பண மோசடி ஒரு புகார், அதாவது ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போது போலீஸை வந்து இந்த வாக்குவாதத்தில் காவல்துறையை அடித்த 12 பேரை போலீஸ்காரங்க சிறைபிடித்து இப்போது அவங்க சிறைவாசத்தில் இருக்கிறாங்க. மீண்டும் அவங்க என்ன அப்படி அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறது போக போக தெரிய வரும். இதுதான் மக்களே, நம்ம வந்து பட்டு தான் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்குவோம், பட்டு தான் திருந்திக்குவேன் அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம நிறையா இடத்த சொல்லியிருக்கோம். சுருதி யுக்தி ஞானம்னு சொல்லிட்டு. சுருதி அப்படிங்கிறது நம்ம நூல்கள் வழியாக, பல பேர்த்துடைய அனுபவத்தின் வழியாக, ஏற்கனவே நடந்த பல நிகழ்வுகளின் வழியாக, அப்புறம் பழைய கேஸினுடைய அது நடந்த அதனுடைய தீர்ப்பெல்லாம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது நிகழ்வுகள், இது மாதிரியான வழியாக நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் சுருதி. யுக்தி அப்படிங்கிறது நாமளே வந்து நாம் சிந்திச்சு நம்முடைய அறிவை கொண்டு நம்ம சிந்தித்து இதை வந்து தெளிவுபடுத்திக்கிறது. நம்ம போய் ரெஃபரன்ஸ் எடுத்து அந்த புக்கில் பார்த்து இந்த புக்கில் பார்த்து இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தா தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. நமக்கே தெரியும், சிந்திச்சாலே புரியும். வந்து இதெல்லாம் எப்படி அந்தளவுக்கு சிந்திச்சா கூட புரியாத இருக்கிறவங்க தான் அவங்க நிறையா ரெஃபரன்ஸ் எடுக்கணும். சிந்திச்சு அதுக்கப்புறம் ரெஃபரன்ஸ் எடுத்து அதை மேட்ச் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம், புரிஞ்சுக்கலாம். ஞானம்ங்கிறது அப்படி தான். ஸோ சுருதி யுக்தி ஞானம் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தங்களும் வந்து வளர்த்துக்கணும். ஏன்னா இது மாதிரியான கவர்ச்சியான திட்டங்கள் நிறையா அப்படி கொடுக்குறேன் இப்படி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் தான் வேறையாக இருக்கும். இப்போ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா சேவை பண்ணுற பேரில் உள்ளே வராங்க, myv3யில் பிஸ்னஸ் பண்ணுற பேரில் அப்படி உள்ளே வராங்க. விளம்பரம் பார்த்தா காசு, பொருளை வந்து நாங்கள் விளம்பரம் எங்கள் பொருளுக்கு நாங்கள் விளம்பரப்படுத்திக்கிறோம் அப்படின்னு வராங்க. நியோ மேக்ஸில் போனீங்கன்னா உங்களுக்கு லேண்டு கொடுக்குறோம் அப்படின்னு வராங்க. ஆரூர்ல போனால் நீங்கள் கோல்டு கொடுக்குறோம் அப்படின்னு வராங்க. ஏற்கனவே சென்னை இன்ஃபோடெக் அப்படிங்கிற நிறுவனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் விளம்பரம் பார்த்தா காசு அப்படின்னு வந்தாங்க.
இதுக்கு முன்னாடி ஈமு கோழியை வளர்த்துனா உங்களுக்கு காசு அப்படின்னு வந்தாங்க. இந்த மாதிரி விதவிதமாக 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 ஏமாற்றங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஏன் வராங்கன்னா ஏமாறுறவங்க இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. மக்களுக்கு இது மாதிரியான கவர்ச்சிகரமான ஒரு திட்டம் அவங்களுக்கு தேவைப்படுது. குயிக் மணி அப்படிங்கிறது தேவைப்படுது. ஏதாவது ஒரு வகையில் எனக்கு பணம் சீக்கிரமாக இரட்டிப்பாகணும், இல்லையே பல மடங்காக ஆகணும் அப்படிங்கிற ஆசை அவங்களுக்கு இருக்குது. இது இருக்கிற வரைக்கும் அது இருப்பாங்க, அவங்க இருப்பாங்க. ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. இதை நம்ம தடுக்கவே முடியாது. ஸோ ஏமாற ஆளுங்களே இல்லை அப்படிங்கும்போது தானாக அந்த மாதிரி ஆட்கள் உருவாகவே மாட்டாங்க நாட்டில். அவங்கள நம்ம எங்கேயுமே பார்க்கவே முடியாது. மக்களே கவனமாக இருங்க. இதுதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். இந்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். பாய்.